ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நந்தினி, ஜனனி, கதிர் 3 பேரும் ஒரு ரூம்குள்ளே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பொண்ணு பார்த்துட்டு போய் உடனே அறிவுக்கரசி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட அறிவுக்கரசி தாம் தூம்னு குதிக்கிறாங்க. ஓஹோ, 3 பேருமா சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா, இதை இப்படியே நான் விட மாட்டேனே, இப்போ 2ல் 1 நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி குதிச்சுக்கிட்டு போய் நிற்கிறாங்க அறிவுக்கரசி. அங்கே குணசேகர் மத்தியில் போய் நின்றுட்டு அந்த சேரை எடுத்து தூக்கி வீசுறாங்க. இங்கே என்ன நடக்குது தெரியுமாங்கிறாங்க. ஏமாமா என்னத்துக்குமா இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்க, என்னம்மா நடக்குதுங்கிறாங்க. உங்கள் வீட்டு பொம்பளைங்க எல்லாருமா கூடி கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தறதுக்கு ஏதோதோ சதி பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க, இவளுகளை நான் சும்மா விட மாட்டேன்னு குதிக்கிறாங்க அறிவுக்கரசி. ஏம்மா நீ கொஞ்சம் அமைதியாகவே இருக்க மாட்டியா, நாங்கள் தான் இவ்வளோ பேர் இருக்கோமல்ல, எங்களை மீறி எப்படிம்மா கல்யாணம் நடந்துரும்னு கேட்குறாங்க குணசேகர். உங்களுக்கு வேணா எதுவும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த மண்டபத்தை சுற்றி எனக்கு காது இருக்குது, எந்த வழியில் போனாலும் எனக்கு காது கேட்குங்கிறாங்க அறிவுக்கரசி. ஓ சரி, ஏன் இந்த குதி குதிக்கிற, இவரு இப்போவே உன்னோட சந்தேகத்தை தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு குணசேகர் உடனே சக்தியை கூப்பிடுறாங்க. ஏண்டா சக்தி, நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு கேட்கவும் அப்படியெல்லாம் இல்லைன்னுங்கிறாங்க சக்தி. சக்தி சொல்லி முடிச்சதும் ஜனனி ஆமாம் அதுக்கு என்ன இப்போ நாங்கள் அப்படி தான் செய்ய போகிறோங்கிறாங்க ஜனனி. இது கேட்ட குணசேகர், ஓஹோ அப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கீங்களா, எங்களை மீறி அப்படி நடந்துருமா என்ன, நான் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தர்ஷனை கூப்பிடுறாங்க குணசேகர். டே தர்ஷா, வந்து இப்போவே இந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டடாங்கிறாங்க. தர்ஷன் தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அறிவுக்கரசி சொல்றாங்க, இதை பாரு, நீ எப்படி என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டாம போறேன்னு நானும் பாக்குறேங்கிறாங்க. முடியாதுன்னு சொன்னா கேட்கவே மாட்டீங்களா, இன்னும் 2 நாள் கழிச்சு தாலி கட்டுறேன்னு சொன்னா ஏன் தாலி கட்டினா குறைஞ்சா போயிடுவீங்கன்னு தர்ஷன் கேட்குறாங்க. இங்கே அறிவுக்கரசி ரொம்ப சரியான ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நாங்கள் சொன்ன நேரத்தில் குறித்த நேரத்தில் நீ என் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்டணுங்கிறாங்க.
இங்கே
பார்த்தா ஜீவானந்தம் பார்கவியை மறைச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப பெரும் பாடுபட்டு இருக்காங்க. அங்கே போலீஸ் எல்லாருமே ட்ரோன் மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ யாரு கண்ணிலையும் படாமல் ஜீவானந்தம் பார்கவியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்கவி ஜீவானந்தம் 2 பேரும் ரொம்பவே தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே போலீஸ் எல்லாருமே அந்த வீட்டு மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அந்த வீடு யாரோட வீடு, அந்த வீட்டில் யார் இருக்கா, இதையெல்லாம் விசாரிச்சுட்டு வாங்கங்கிறாங்க. விசாரிச்சதுக்கு அப்புறமா யாரோ 2 பேர் தங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் போலீஸ் டீமே அங்கே போகிறாங்க. போலீஸ் டீம் வர்றது தெரிஞ்சுக்கிட்டு ஜீவானந்தம் ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அச்சோ, இந்த நேரத்தில் பார்கவியை எங்கே கூட்டிகிட்டு போய் ஒளிச்சு வைக்கிறதுன்னு தெரியாமல் ஜீவானந்தம் ரொம்ப தட்டு தடுமாறி, சரி பார்கவி, இப்போதைக்கு நம்ம தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை, இந்த வழியாக நம்ம ஓடி போய் எங்கேயாவது வெளியில் கிளம்பிட வேண்டியதான். ஆனால் இந்த வீட்டில் இருந்தோன்னா நிச்சயமாக அவங்க கையும் களவுமா பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உன்னை நான் தர்ஷன் கூட சேர்த்து வைக்க முடியாமல் போயிடும். நீ இப்போ அவங்க கண்ணில் படாமல் இருக்கிறதுக்கு இதுதான் வழி, வா அப்படின்னு சொல்லி வேறொரு வழியாக கூட்டிகிட்டு போகிறாங்க ஜீவானந்தம். அறிவுக்கரசி தர்ஷனுக்கு கோவம் வர மாதிரியே பேசுகிறாங்க. இல்லை இல்லை, இவனும் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கானே, இவனை நம்பாதீங்க, இன்னும் 2 நாள் கழிச்சு எதுக்காக கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறான், ஏன் இப்போவே செய்ய வேண்டியதானே, இப்போவே என் தங்கச்சி கழுத்தில் இவன் தாலி கட்ட வேண்டியதானே, ஏன் மறுக்கிறான், இவன் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்கிறாங்க அறிவுக்கரசி. அறிவுக்கரசி பேசுனதை கேட்டதும் தர்ஷனுக்கு சரியான கோவம் வருது. அங்கிருந்து ஒரு பீங்கான் பொருளை எடுத்ததும் அப்படியே அறிவுக்கரசி மண்டையை உடச்சிடுறாங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்க, ரொம்பவா ஆட்டம் போட்டுட்டு இருக்கிற, உன் சொன்னபடியெல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எனக்கு மருந்தை கொடுத்து எனக்கு நினைவே இல்லாம பண்ணிட்டதும் இல்லாம இப்போ உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டணும்னு கண்டிஷன் வேற போடுறியா? உன்னோட கண்டிஷனுக்கெல்லாம் நான் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க தர்ஷன். இது என்னோட வாழ்க்கை, முடிவு பண்ண வேண்டியது நான் தான். நான் யார் கழுத்துல தாலி கட்டணும்னு நினைக்கிறேனோ அவங்க கழுத்துல தான் தாலி கட்டுவேன். நீ சொன்னபடியெல்லாம் ஆடணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. நீ சொன்னபடி கேட்கணுங்கிற கட்டாயமும் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு தர்ஷன் பேசிட்டு இருக்கிறத கேட்டதும் அறிவுக்கரசி கொஞ்சம் ஆடி போயிடுறாங்க. தர்ஷனுக்கு பக்கத்திலேயே சக்தியை இருக்க சொல்லிட்டு போறாங்க டாக்டர். அங்க தர்ஷனுக்கு கொடுக்கப்பட்டது ஒரு வசிய மருந்து. அதாவது அவங்களோட நினைவே அவங்க கிட்ட இல்லாத மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து ரிகவர் ஆகி வந்துட்டு இருக்காங்க. நீங்க கவனமா பாதுகாப்பா பத்திரமா பாத்துக்கணும்னு டாக்டர் சொன்னதுனால கூடவே சக்தியும் இருக்காங்க. இருந்தாலும் அப்படியே அரை நினைவுலையும் தர்ஷன் பிடிவாதமா பேசிட்டு இருக்காங்க. இதை பாருங்க, இது என்னோட வாழ்க்கையை நான் தான் முடிவு பண்ணுவேன், இதை யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க தர்ஷன் சொன்னதை கேட்டதும் அந்த பக்கம் கதிர் ஞானம் எல்லாருமே வந்து தர்ஷனை அடிக்க வராங்க. அப்ப நந்தினி சொல்றாங்க, இதை பாருங்க, தர்ஷனை அடிக்கிறதுக்கு கையோங்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, பேசாம அப்படி ஓரமா நில்லுங்க, இது அவனோட கல்யாணம், அவனுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள தான் கல்யாணம் பண்ணுவான், உங்க இஷ்டத்துக்கெல்லாம் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழணுங்கிற அவசியம் அவனுக்கு கிடையாது, நாங்க இருக்கும்போது அதுக்கு விடவும் மாட்டோம்னு சொல்றாங்க ஜனனி. தர்ஷனுக்கு அவங்க எல்லாரும் அடிக்க வந்ததை பார்த்ததும் கோவம் வந்துடுது. தர்ஷன் திருப்பி அடிக்கிறதுக்கு போறாங்க. அந்த நேரம் பார்த்து தர்ஷா நீ கொஞ்சம் அமைதியாயிருடா, உனக்கே உடம்புக்கு நல்லா இல்லை, நீ திரும்ப போய் இப்படி எல்லாம் விழுந்துடாதடா அப்படின்னு நந்தினி ஒரு அளவுக்கு கட்டுப்பாடு பண்ணி வைக்கிறாங்க. இந்த பக்கம் குணசேகருக்கு கோவம் வந்துடுது. என்னடா எங்களையே ஏற்றுக்கிட்டு அடிக்க வரையா, இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு, இதோ இங்கே நிற்கிறாளே இந்த பட்டணத்துக்காரி தான் அப்படின்னு அறிவுக்கரசி சொல்லி தூண்டி விடுறாங்க. குணசேகர் ஜனனியை முறைக்கிறது மட்டும் இல்லாமல், இதை பாருமா, நீ வந்த வேலை என்னமோ அதை மட்டும் ஒழுங்கா பார்த்துட்டு ஓரமா இரு, இந்த விஷயத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்றாங்க குணசேகர். டே தர்ஷா, இதுக்கப்புறமா நீ பொறுமையா இருக்காத, உனக்கு யார் எல்லாம் அடிக்கணும்னு தோணுதோ அடிடா அப்படின்னு ஜனனி தூண்டி விடவும் தர்ஷனுக்கு சரியான கோபம் ஆத்திரம், கண்ணில் அப்படியே செங்கன் கருங்கனுமா நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த குணசேகர், என்ன உனக்கெல்லாம் வாய்க்கொழுப்பு அதிகமாயிடுச்சா, எங்களையே அடிக்க தூண்டி விடுறியாங்கிறாங்க குணசேகர். ஆமா அப்படித்தான் நான் சொல்லுவேன்னு ஜனனி சொல்லிட்டு மறுபடியும் தர்ஷன் கிட்ட சொல்றாங்க, இதை பாருடா தர்ஷா, உங்க அம்மாவையே அடிச்சு கொல்ல பார்த்தவங்க தான், இவங்களை எல்லாத்தையும் சும்மா விட்டுறாதடா, திருப்பி அடிங்கிறாங்க ஜனனி. ஜனனி சொல்ல சொல்ல தர்ஷனுக்கு அப்படியே ரத்தம் கோபம் சூடேறுது. அப்படியே எழுந்தரிச்சதும் எல்லாத்தையும் அப்படியே அடிச்சு நொறுக்கி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த குணசேகர் கொஞ்சம் பயந்து ஓரமா பின்வாங்கி நிக்கிறாரு. அம்மாவையே கொலை பண்ண பார்த்த உங்களை நான் சும்மா விட போறதா இல்லைங்கிறாங்க தர்ஷன். டேய் என்னதான் இருந்தாலும் அவர் உன் அப்பாடாங்கிறாங்க. இல்லை அப்பாவா நான் ஏத்துக்கிறதாவும் இல்லை, அப்பாவா அவங்க நடந்துக்கவும் இல்லை, அவங்கள நான் ஏத்துக்க போறதும் இல்லைங்கிறாங்க தர்ஷன். தர்ஷன் பேசுறது எல்லாம் பார்த்துட்டு அறிவுக்கரசி இல்லை இல்லை இதுக்கப்புறமும் அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்குவான்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்க அன்புக்கரசி என்னடி சொல்லிட்டு இருக்க, நான் உனக்கு தர்ஷனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதேங்கிறாங்க. இல்லைக்கா இதெல்லாம் நடக்க போறதே இல்லை, தேவையில்லாத வேலை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்தா ஏண்டா என் தங்கச்சியவே என்கிட்ட மோத விட்டுட்டியல்ல, நான் உன்னை சும்மா விட போறது இல்லைங்கிறாங்க அறிவுக்கரசி. ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு தானே எனக்கு மருந்தை கொடுத்து என்னை நினைவே இல்லாம பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க தர்ஷன். ஏண்டி என்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ற, ஆனா எனக்கு மருந்தை கொடுத்து நடவனமாக்கி கோர வச்சிருக்கீங்களே, அப்புறம் எப்படி என் மேல உனக்கு அன்பு இருக்கும், என்ன எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வாழ போறேன்னு கேட்குறாங்க. அன்புக்கரசி அறிவுக்கரசி ரெண்டு பேருமே எதுவும் பேசாம அமைதியா முணுக்கு முணுக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ குணசேகரனுக்கு புரியுது, ஓஹோ என் பையனுக்கே நீங்க மருந்து கொடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா குணசேகரனுக்கு வருது ஆத்திரமும் கோவம். குணசேகரன் அன்புக்கரசி கிட்ட கேட்குறாங்க, அன்புக்கரசி உண்மையை சொல்லு, என் மவனுக்கு நீயா மருந்து கொடுத்தேன்னு கேட்குறாங்க. ஐயோ நான் எதுவும் கொடுக்கல, எங்க அக்கா ஏதோ கொடுக்க சொன்னாங்க, அதை தான் நான் சாப்பிட கொடுத்தேன், வேற என்ன எதுவும் எனக்கு தெரியாதுங்கிறாங்க. அங்க இருந்த எல்லாருமே ஆள் மாட்டி ஆள் கேட்குறாங்க, தர்ஷன் இருக்கிற நிலைமையை பார்த்தியா, நீயா இந்த மாதிரி மருந்து கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது அறிவுக்கரசி அமுக்கமா நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கமா அன்புக்கரசி கிட்ட குணசேகரன் கேட்குறாங்க, இதை பாருமா, உண்மையை சொல்லிட்டேன்னா தர்ஷனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், அப்படி இல்லைன்னா உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு குணசேகரன் அதட்டவும் அன்புக்கரசி ஆமாங்க அக்கா கொடுத்தாங்க நான் கொடுத்தேன் அப்படின்னே சொல்லி சாதிக்கிறாங்க. நாங்கள் இருக்கும்போது எங்கள் பையனுக்கு இப்படி ஒரு மருந்து கொடுத்து வேலை பார்த்துருக்கேன்னா உன் தங்கச்சிக்கு நான் இனிமேல் கல்யாணம் பண்ணி வைக்க போறதா இல்லை, மரியாதையாக வெளியில போயிடுங்கன்னு குணசேகர் சொல்றாங்க. இதை கேட்டதும் அறிவுக்கரசி சரியான ஆத்திரப்படுறாங்க. என்ன மாமா சொல்றீங்க, புரிஞ்சுதான் பேசுறீங்களாங்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கேன், என் பையனுக்கே நீ மருந்தை கொடுத்து சாதிக்கணும்னு நினைச்சிருக்கேன்னா உன்னைய நான் சும்மா விட போறதில்ல, என் கண்ணு முன்னாடியே என் பையன் இந்த அளவுக்கு சித்திரவதைப்படுறாங்கிறாங்க குணசேகர். ஓஹோ உங்க பையன் இப்பதான் சித்திரவதைப்படுறது தெரியுதா, ஏன் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா நான் ஏன் இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கேங்கிறாங்க. நீ இங்க இருக்கிறக்காக வெளியில போன்னு குணசேகர் சொல்றாங்க. என்ன மாமா யோசிச்சு தான் பேசுறீங்களா, உங்களை பத்தி எனக்கு தெரியும், உங்களை பத்தின ரகசியமா என்கிட்ட இருக்கு தெரியுமா அப்படின்னு அறிவுக்கரசி மிரட்டுறாங்க. ஏ சர்தான் போ, எப்ப பார்த்தாலும் இதையும் அதையும் சொல்லிக்கிட்டே என் பையன் தான் எனக்கு முக்கியம், மரியாதையை வெளியே போறியா இல்லையா அப்படின்னு விரட்டவும் அப்ப அறிவுக்கரசி சொல்றாங்க, இதை பார் மாமா, என் தங்கச்சிக்கு உன் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னா என்ன நடக்கும் தெரியுமாங்கிறாங்க. என்ன வேணாலும் நடக்கட்டுங்கிறாங்க குணசேகர். ஜனனி சக்தி எல்லாருமே குறுக்க திரும்பிடுறாங்க. அறிவுக்கரசியை வெளியில தள்ளுறாங்க, கூடவே அன்புக்கரசியும் வெளியில தள்ளிடுறாங்க. டே தர்சா, இப்போவாது நீ சுய நினைவுக்கு வந்து அது வரைக்கும் சந்தோஷம்ட்டு தர்ஷனுக்கு நினைவு கொண்டு வர பாக்குறாங்க. ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேருமே உயிருக்கு தப்பிச்சு அங்கங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அறிவுக்கரசி தான். அங்க போலீஸ் டீமையே அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கண்ணுல பார்த்தாலும் சுட்டு தள்ளுங்க, கையில கிடைச்சாலும் கொண்டு வந்து நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி போலீஸ் டீம் ஜீவானந்தையும் பார்கவியும் தேடிக்கிட்டே இருக்காங்க. எப்படி பார்கவி தப்பிச்சு வருவாங்க, தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.